ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கந்தசஷ்டி விரதம் ஆறாம் நாள் வந்து சூரசம்ஹாரம் அன்று வந்து நாம் வந்து முருகப்பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மேலும் சூரசம்ஹாரம் அன்று வந்து ஒரு நாள் கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் வந்து எவ்வாறு விரதத்தை தொடங்க வேண்டும், எப்போது விரதத்தை முடிக்க வேண்டும் சொல்லி இந்த பதிவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து எவ்வாறு இருக்கணும்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை எவ்வாறு வழிபடணும்னு சொல்லிட்டு பல பதிவுகள் வந்து நம்ம பார்த்துட்டே இருந்தோம். இப்போ தான் கந்தசஷ்டி விரதம் வந்து தொடங்கின மாதிரி இருந்து அதுக்குள்ளே அஞ்சு நாளும் முடிஞ்சு இப்போ ஆறாவது நாள் வந்து சூரசம்ஹார நாள் வந்து வரப்போகுது. அவ்வளோ வேகமாக வந்து நாட்கள் எல்லாமே ஓடிட்டே இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக விரதம் இருந்து வந்து முருகப்பெருமானை வந்து வணங்குங்க. வாங்க இப்போ நம்ம வந்து ஆறாம் நாள் வழிபாடு வந்து நம்ம எவ்வாறு செய்யலாம் என்று பார்க்கலாம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த கந்தசஷ்டி விரதம் ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை, தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி பத்து அன்று வந்து வருகிறது. நம்ம அன்னைக்கு வந்து முருகப்பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும்பிருங்க. நல்லா குளிச்சு சுத்தபத்தமாக இருந்துட்டு பூஜை அறைக்கு செஞ்சு வந்து பூஜை அறையை வந்து நல்லா வந்து சுத்தம் செய்யுங்கள். சுத்தம் செய்த பின்பு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நல்லா அலங்காரங்கள் செய்யுங்கள். முருகப்பெருமான் படத்திற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து நல்லா பூ அலங்காரங்கள் செய்யுங்கள். எங்கிட்ட வந்து முருகர் சிலை வேல் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க வந்து கண்டிப்பாக வந்து பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணுங்க. இந்த சூரசம்ஹார நாள் வந்து பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணுறது வந்து ரொம்பவே விசேஷமானது. அபிஷேகம் முடிந்த பின்பு முருகப்பெருமானுக்கு வந்து மலர்கள், நல்ல வாசனை மிகுந்த மலர்கள் வந்து சாட்சி வந்து வழிபாடு செய்யுங்கள். பின்பு வந்து கண்டிப்பாக வந்து சூரசம்ஹாரம் அன்று வந்து அர்ச்சனை செய்யுங்கள். அர்ச்சனை செய்யும்போது பூக்களோடு வந்து வில்வ இலையும் சேர்த்து அர்ச்சனை செய்வது வந்து ரொம்பவே சிறப்பானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து அன்னைக்கு வந்து நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம்னு சொன்னீங்கன்னா பால் பழம் வைக்கலாம், தேனும் தினைமாவும் வைக்கலாம். அது வந்து ரொம்பவே விசேஷமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆறாம் நாள், அதனால வந்து சட்கோணத்தில் வந்து ஆறு தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்யணும். என்ன எழுத்தில் வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்றால் ச ர வ ந ப வ வ என்ற எழுத்தில் வந்து நாம் வந்து அன்று வந்து தீபம் ஏற்ற வேண்டும். அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு தீபம் ஏற்ற வேண்டும். கண்டிப்பாக வந்து நெய் தீபம் ஏற்றுங்கள் முடிந்தவர்கள். என்னால் வந்து நெய் தீபம் ஏற்ற முடியலன்னு சொல்லி சொன்னீங்கன்னா வந்து நல்லெண்ணெயில் வந்து தீபம் ஏற்றுங்கள். காலையிலும் ஆறு தீபம் ஏற்ற வேண்டும், மாலையிலும் ஆறு தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது வந்து ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து காலையில நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், மாலையிலும் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள். சூரசம்ஹாரம் அன்று வந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசம் படியுங்கள். இல்லை என்றால் வந்து மொபைலில் வந்து கேளுங்கள், ரொம்பவே நல்லது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் அன்று வந்து முழுசாக வந்து விரதம் இருந்து வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். அப்படி செய்வது வந்து ரொம்பவே நல்லது தான். அவங்க வந்து எப்போ வந்து விரதத்தை முடிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வந்து நாலு மணிக்கு மேலே தான் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி வந்து தொடங்க ஆரம்பிக்கும். எப்படியும் வந்து ஒரு அஞ்சரைக்குள்ளே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அப்போ தான் சூரனின் தலை வீழ்த்தப்படும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு நாள் கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்ய வேண்டும். சூரனின் தலை வீழ்த்தப்பட்ட பின்பு வந்து கண்டிப்பாக யார் யார் எல்லாம் விரதம் இருந்தீங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும். தலைக்கு குளித்து விட்டு தான் நீங்கள் வந்து பூஜை அறைக்கு சென்று வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்கு வந்து சூரசம்ஹாரம் வந்து நேரில் போய் பார்க்க முடியலன்னா கண்டிப்பாக வந்து எல்லா தொலைக்காட்சியிலையுமே வந்து லைவ்ல போடுவாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக அதில் பாருங்கள். அது எப்போ முடியுதோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையில் செஞ்சு வழிபாடு செய்யுங்கள். கண்டி முடிஞ்சவங்க வந்து ஆறு நெய்வேத்தியம் செய்யுங்கள். என்ன நெய்வேத்தியம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல், புளி சாதம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு ஆறு வகையான கலவை சாதம் வந்து செஞ்சு வைத்து வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் இந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுட்டு வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்ச அந்த பிரசாதத்தை வந்து பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கணும். அது வந்து ரொம்பவே நல்லது. இவ்வாறாக வந்து இந்த ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் வந்து விரதத்தை முடிக்கலாம். ஏழாவது நாள் விரதம் இருப்பவர்களுக்கு வந்து விரதம் வந்து தொடங்கும். அன்று வந்து நீங்கள் வந்து பிரசாதமாக வைத்த வந்து சர்க்கரை பொங்கல், கலவை சாதத்தில் ஏதாவது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஏன் ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா சூரனின் தலை வீழ்த்தப்பட்டதில் அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் முழுமையாக விரதம் முடிகிறது வந்து ஏழாம் நாள் தான். ஏழாம் நாள் விரதம் இருப்பவர்களுக்கான விரதம் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் அன்று வந்து பதினோரு பேருக்கு அன்ன தர்மம் வழங்குங்கள். ரொம்பவே நல்லது. தானத்திலே மிக சிறந்த தானம் வந்து அன்னதானம் தான். அதனால் வந்து கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அன்னதர்மம் வழங்குங்கள். நாம் வந்து இவ்வாறாக வந்து ஆறாம் நாள் கந்தசஷ்டி விரத வழிபாடு செய்கிறதால் வந்து நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எதிரிகளின் தொல்லைகள் வந்து நீங்கும். நமக்கு யாருக்குமே எதிரி இல்லாமல் இல்லைங்க. ஒரு பிஸ்னஸ் தொடங்கினா வந்து பிஸ்னஸில் எதிரி இருப்பாங்க. ஒரு பக்கத்து வீட்டிலனாலும் ஒரு எதிரிகள் இருப்பாங்க. நீங்கள் கார் வாங்கிட்டீங்களா, நாங்கள் என்ன வாங்கலையேங்கிற மாதிரி சண்டைகள் சச்சரவுகள் வரும். இவ்வாறு வந்து நம்ம வழிபாடு செய்வதால் வந்து எதிரிகளின் தொல்லைகள் வந்து நீங்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து ஆறாம் நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வாறாக தான் நாம் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து ஆறாம் நாள் விரதம் வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் வந்து ஏழாம் நாள் வரைக்கும் இருக்கிறவங்க வந்து எவ்வாறு விரதத்தை முடிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த பதிவில் போடுறேன். அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. Thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.